bilkisbano வழக்கில் குற்றவாளிகளின் விடுதலையை ரத்து செய்தது உச்சநீதிமன்றம். இது தொடர்பாக தற்பொழுது மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் kbalakrishnan இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார், இது பற்றிய நீங்க கருத்துக்களை பதிவு செய்யலாம்.
வணக்கங்க. ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது ரொம்ப மனநிறைவு தருகிறது. இந்த bilkisbano வழக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு வழக்கு. குஜராத்ல NarendraModi அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது நடைபெற்ற அந்த சிறுபான்மை மக்கள் மீது ஒரு கொலைவெறி தாக்குதல் நடைபெற்று ஏராளமான சிறுபான்மை மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அது மட்டும் இல்லாம பல நூ பல்லாயிரக்கணக்கான சிறுபான்மை மக்கள் கொடூரமான தாக்குதலுக்கு உள்ளாகி அவருடைய சொத்துக்கள்லாம் அழிக்கப்பட்டது. இந்த சம்பவத்துல bilkisbano என்கிற ஒரு பில்கிஸ் பானும் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த ஏழு எட்டு பேருக்கு மேல ஏழு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். bilkisbano என்கிற அந்த பெண் ஒரு நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிற போது கொடூரமாக அவரை பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கினார்கள். இந்த வழக்கு ஏற்கனவே குஜராத் நீதிமன்றத்தில் நடந்து பிறகு மராட்டிய மும்பை நீதிமன்றத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டது. மும்பை நீதிமன்றம் அந்த குற்றம் சாட்டப்பட்ட பதினோரு பேருக்கும் ஆயுள் தண்டனை என்று இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குச்சு. ஆனா இந்த தீர்ப்பு பதினோரு ஆண்டுகள் வழங்கியிருக்கிற அந்த ஆயுள் தண்டனை வழங்கியிருக்கிற தீர்ப்பு, அந்த தீர்ப்பு வழங்கிய சில ஆண்டுகளுக்குள்ளேயே குஜராத் அரசாங்கம் இவர்களுக்கெல்லாம் பொது மன்னிப்பு கொடுத்து அவர்களை வந்து விடுதலை செஞ்சது நாட்டையே உலுக்கிச்சு, அதிர்ச்சியாக்குச்சு. இந்த சம்பவத்தை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் சுபாஷ் அலி அவர்கள் உட்பட பல பேர் உச்ச நீதிமன்றத்தில் இந்த மாநில அரசுடைய பொது மன்னிப்பு உத்தரவை ரத்து செய்யணும், இந்த வழக்கு நடந்தது மும்பை நீதிமன்றம், எனவே மும்பை நீதிமன்ற வழக்கை வந்து மராட்டிய அரசு தான் முடிவெடுக்க முடியுமே தவிர குஜராத் அரசு இதுல மூக்க நுழைச்சிருக்கிறதுக்கு எந்த விதமான முகாந்திரமும் கிடையாது, சட்டப்படி தப்பு. அது மட்டும் இல்லை, இவ்வளவு கொடூரமான வழக்குல பொது மன்னிப்பு வழங்குவதற்கு எந்த மன்னிப்பு விதிகளே இடம் கொடுக்கல என்று பல வாதங்களை எல்லாம் நீதிமன்றத்துல முன் வச்சாங்க. பில்கிஸ் பானு அவர்களும் தனக்கு இழைக்கப்பட்ட கொடுமையை எதிர்த்து அந்த வழக்குல உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு மனு செஞ்சாங்க. இந்த மனுவை விசாரிச்சு நீதிமன்ற தீர்ப்பு ஒத்தி வச்சவங்க இன்னைக்கு காலைல பத்தரை மணிக்கு தீர்ப்பு சொல்வதாக அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு அந்த தீர்ப்பை ரத்து செய்திருப்பது என்பது முழுக்க முழுக்க வரவேற்கத்தக்கது. அது மட்டும் இல்லை, இவங்க சொன்ன அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு இதன் மீது குஜராத் அரசாங்கம் தலையிட்டு பொது மன்னிப்பு வழங்குவதற்கு அவங்களுக்கு உறுதி உரிமை இல்லை என்பதை சுட்டி காட்டியிருக்கிறது ரொம்ப ரொம்ப வரவேற்க வேண்டியது. இதெல்லாம் குஜராத் அரசாங்கத்துக்கு தெரியாது இல்லை, பிரதமருக்கு தெரியாது இல்லை. ஏற்கனவே ஜெயலலிதா பேர்ல கர்நாடக நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய போது தமிழ் கர்நாடக நீதிமன்றம் தான் அது மேல மேல்முறையீடு மற்றதுக்கு போனாங்களே தவிர தமிழ்நாடு அரசு அதை போறதுக்கான வழி இல்லை என்பது ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கு. எனவே எந்த மாநிலத்துல நீதிமன்றம் நடக்குதோ அந்த மாநிலம் தான் அந்த வழக்கை பத்தி முடிவு பண்ணுமே தவிர குஜராத் மாநிலம் அதுல தலையிட்டதுங்க அப்பட்டமான சட்ட மீறல். அது இந்த கொலையாளிகளுக்கு போய் ஆதரவு தெரிவித்து அவங்களை விடுதலை பண்ணிருக்கிறது. அவங்க விடுதலை பண்ண போது பெரிய என்னமோ தேச விடுதலைக்கு போராடின மாதிரி நீதி சிறைச்சாலையில அவங்களை வரவேற்று பெரிய கும்மாளம் போட்டிருக்கிறது, வரவேற்பு விழா நடத்துறதெல்லாம் பாஜகவுடைய அந்த ரத்த வெறி பிடிச்சிருக்கிற கட்சி எவ்வளவு மோசமான கட்சி என்பதை இந்த தீர்ப்பு உறுதி செய்திருக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வரவேற்கிறேன், பாராட்டு.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.